வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19/8/2024 திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 8:11 வரை திருவோணம், பிறகு அவிட்டம். இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று ஆவணி அவிட்டம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல கர்மஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல 11வது இடமான லாபஸ்தானத்துக்கு பௌர்ணமி நிலவா வந்து சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் பெரிய லாபம் கிடைக்குங்க. வியாபாரம் சிறப்பா நடந்து பெரிய வருமானத்தை பார்ப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இன்னைக்கு நடக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். செல்வ நிலையில நல்ல உயர்வு இருக்குங்க. பெண்களால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு பொருள் வரவு பண வரவெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனதுல நல்ல உற்சாகமான நிலை இருக்குங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோட மகிழ்ச்சியா இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. சிலர் தொலை தூரங்களுக்கு பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஏதாவது ஒரு குழப்ப நிலையிலேயே இருப்பீங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு மறந்து போற மாதிரி இருக்குங்க. முன்னுக்கு பின் முரணா பேசி அடுத்தவங்களை வெறுப்பேத்துவீங்க. பணப்புழக்கம் எல்லாம் நல்லாவே இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உடல் நிலையில சிறந்த முன்னேற்றம் இருக்குங்க. மனசு குதூகலமா இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. பொறுமையா இருக்கணும். வீண் கோபதாபங்களை தவிர்க்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 6 9.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு காலையில 9வது இடத்துல இருக்கிற சந்திரன் மத்தியானத்துக்கு மேல 10வது இடமான கர்மஸ்தானத்துல முழு நிலவா இருக்கிறது சிறப்பு. நீங்க வேலைக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தா கூட உங்களுக்கு சில நேரங்கள்ல மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிருக்காது. ஆனா இப்ப உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. நல்ல பிடிச்ச வேலை அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு கடமை உணர்வு அதிகமா இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. குடும்பத்துல விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் ரொம்ப வேலை பளு அதிகமா இருந்தாலும் அவசரப்படாம நிதானமா செய்யறது நல்லதுங்க. பொறுமையோட இருக்கணும். பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. தரை பகுதி வழுக்கி விடாம கவனமா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மனசு குதூகலமான நிலையில இருக்கும். ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. மனசு நல்ல அமைதியா சந்தோஷமா இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு காலை பொழுது சந்திராஷ்டமத்துல இருக்குதுங்க. காலை பொழுதுல எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீங்க. மத்தியானத்துக்கு மேல பாக்கியஸ்தானத்துல சந்திரன் வந்துறதுனால உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்துல சிலர் முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. கோயில் திருப்பணிகளுக்காக உதவி பண்றது அல்லது தான தர்மங்கள் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு சங்கடங்கள் எல்லாம் மறந்து சந்தோஷமான சூழல்ல இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தந்தையாரோட உதவிகள் சிறப்பா இருக்கும். முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க. மாணவர்களுக்கு மனசுல உற்சாகத்தோடையும் நல்ல ஒரு ஊக்கத்தோடையும் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்கள் கிட்டையும் நண்பர்கள் கிட்டையும் இணக்கமா நடந்துக்கிருவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்ச காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் இன்னைக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது சேவையில இன்னைக்கு அதிக ஈடுபாடோட இருப்பீங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குங்க.
முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வரவேண்டிய பணம் எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செலவிற்கேற்ற வரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. இளமஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் காலை நேரத்திலேயே முடிச்சுக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க கிட்ட பேச்சுவார்த்தைகளும் காலை பொழுதுல சந்தோஷத்தை கொடுக்கும். மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். கவனமா இருக்கிறது நல்லதுங்க. வார்த்தைகள்ல எச்சரிக்கையா இருங்க. பண விஷயங்கள்லயும் கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. சின்ன விஷயம் கூட பெரிய பூதாகரமா தோன்றக்கூடிய அமைப்பு இருக்கு. சட்டுன்னு கோபப்படுவீங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு முயற்சிகள் செஞ்சாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். அதனால தேவையில்லாத சங்கடங்களுக்கு ஆளாகலாம். எதையுமே கவனத்தோட செய்யறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது, குடும்பத்தார் கூட வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா பொழுத கழிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாட்டோட இருப்பீங்க. பத்திரிகை துறையில இருக்கிறவங்க எல்லாம் புகழடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களை பேசுறதையும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்களால எந்த பயனும் இருக்காது. பொருளாதாரத்துல ஏற்ற இறக்கமான சூழல் இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடும். சுய கௌரவம் அந்தஸ்தெல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பண விஷயங்கள் நிம்மதியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இள மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல சாதகமான 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. பௌர்ணமி சந்திரனா சூரியனை பார்க்கறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆசைகள் கனவுகள் எல்லாம் பலிக்கும். முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் எதுவும் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு கணவரோட அன்பு உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமா இருங்க. பழிச்சொல்லுக்கு ஆளாகலாம், எச்சரிக்கையா இருங்க. மக நட்சத்திரக்காரங்க சமயபுர மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் அலக்களிக்க கூடுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல மூன்றாவது நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க வாராகியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்பத்தாரோட பாசம் அதிகமாக இருக்குங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சிலருக்கு அஜீரண கோளாறு வரலாங்க. உணவுல கட்டுப்பாடோட இருக்கிறது நல்லது. வேலையிலையும் அவசரம் காட்டாம பொறுப்பாகவும் நிதானமாகவும் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ரோஸ். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல சகாயஸ்தானமான 6வது இடத்துல இருந்து தனாதிபதியான சுக்கிரனை பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சு சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கவலைகள் எல்லாம் தீர்ந்து உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு உடல் நலத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல சிறப்பான வருமானம் இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்கும் போது கவனமா இருக்கணுங்க. பொறுப்புகளை நீங்களே செய்யறது நல்லது. காலையில சஞ்சலத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல சமாதானமாகும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கவனமா இருக்கணும். கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்லையும் பொறுப்போட நடந்துக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். நகை கடை நடத்துபவர்களுக்கெல்லாம் பெரிய அளவு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பே இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்கள் இன்னைக்கு மனசுல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. ரொம்ப தெளிவா இருப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல சுகஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பௌர்ணமி சந்திரனா பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருந்து கர்மஸ்தான அதிபதியான சந்திரனால பார்க்கப்படும் பொழுது வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பொருளாதாரத்துல சிறப்பான வளர்ச்சி இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். இத்தனை நாள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் அன்பும் இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. மாணவர்களுக்கு உறவினர்களோடையும் நண்பர்களோடையும் இன்னைக்கு இணக்கமா இருப்பீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உயர்கல்வியில உயர் அடைவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளிப்படையா பேசுவீங்க. மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்க யாருக்கும் பயப்படாம தயங்காம வெளிப்படுத்தி அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. பண பிரச்சனை இருக்காதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை அதிகமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. புதிய நண்பர்களோட அறிமுகம் இன்னைக்கு இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல உள்ளவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். இளம் மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, இள மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல சுகஸ்தானமான 4வது இடத்துல பௌர்ணமி சந்திரனா இருக்கிறது சிறப்பு. சந்திரன் ராசி அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால மனசுல இருந்த கலக்க நிலை மாறுங்க. கவலைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தைரியத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. குடும்ப கௌரவம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு சந்தோஷமா உற்சாகத்தோட இருப்பீங்க. மாமனார் மைத்துனரோட ஆதரவும் அன்பும் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேர்ச்சி சதவிகிதம் நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. சக மாணவர்களோட பாராட்டு கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு பண வரவெல்லாம் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். இசையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு விதமான சோர்வு நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட முடியாது. தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்டுக்கு உறவினரோட வருகைகள் இருக்குங்க. நண்பர்கள் இணக்கமா இருப்பாங்க. பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய சூழல்கள் இருக்கு. பெற்றவர்கள் பெருமைப்படக்கூடிய காரியங்களை செய்வீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல தைரியக்காரனான செவ்வாயோட நட்சத்திரத்துல தைரிய ஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்குங்க. உடன்பிறப்புகள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையா இருப்பாங்க, ஊக்கத்தை கொடுப்பாங்க. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்ங்கிற மாதிரி சகோதர சகோதரிகளால உதவிகளும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எண்ணிய எண்ணங்களை செயல்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு புதிய முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். யாருடைய தயவையும் இன்னைக்கு எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களால முடிஞ்சதை முழு முயற்சியோட செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி அதிகமாக இருக்கும். எதை செஞ்சோம் எதை விட்டோன்னே தெரியாம குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அடுத்தவங்களை அனுசரிச்சு போறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கனகதுர்க்கை அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட திறமைகளுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளோட பாராட்டுக்களை பெறுவீங்க. திறமை பளிச்சிடக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாம பொறுமையோட நடந்துக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத ஏச்சு பேச்சுகளுக்கு ஆளாகலாம். யாருக்கிட்டையும் சண்டை சச்சரவுகளை ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான தனஸ்தானத்திலையும் முழு நிலவாய் இருக்கிறது சிறப்பு. தனவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் ஏற்றமான நாள்னே சொல்லலாம். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் அதிக அளவுல இருக்கும். பிள்ளைகளால சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பெண்களுக்கு பேச்சுல வசீகரம் இருக்குங்க. பண வரவு அதிகமாக இருக்கும். கலக புத்திக்காரர்களை கொஞ்சம் தூரத்துல வச்சு இன்னைக்கு உங்களுடைய வேலைகளை கன கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு மனம் ஒரு உற்சாகமான சூழல்ல இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். சுறுசுறுப்போட இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள்ல பொறுமையோடையும் கவனத்தோடையும் இருக்க வேண்டியது அவசியங்க. சிலரோட பேச்சுக்கள் உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி நிறைய பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திடீர் பண வரவு இருக்கும். செல்வந்தர்களால நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். பிரார்த்தனைகள் பலிக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்தி சந்தோஷமா இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 8 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல பௌர்ணமி சந்திரனா ராசியில இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. கணவன் மனைவி உறவு நிலையில இருந்த மன கசப்புகள் எல்லாம் மாறி பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறுவீங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண வரவும் நல்லாவே இருக்குங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க இன்னைக்கு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு செய்யற வேலைகள்ல என்னதான் இடையூறுகள் இருந்தாலும் எல்லாத்தையும் இன்னைக்கு சமாளிச்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல ஒரு நிறைவான சூழல் இருக்குங்க. மாணவர்களுக்கு குடும்ப பெருமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்கு மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப நியாயத்தோடையும் தர்மத்தோடையும் நடந்துக்கிருவீங்க. யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. குறிக்கோளை நோக்கி முன்னேறுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல எல்லாரும் ஒற்றுமையா ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய தரிசனம் எல்லாம் செய்வீங்க. பொது நலன் கருதி சிறப்பான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. சிலர் நண்பர்களால ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 4 9.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பௌர்ணமி நிலவா 12வது இடமான விரயஸ்தானத்திலையும் இருந்து சுக்கிரனால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. செலவுக்கேற்ற வரவு ஏதாவது ஒரு வகையில வந்துகிட்டே இருக்கும். யாருடைய பணமாவது கைகளில் புரளும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். ஆன்மீக காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் மங்கள காரியங்களுக்கு செலவு செய்யக்கூடிய சூழல்ல இருப்பீங்க. பெண்களுக்கு பண பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு குடும்பத்தாரோட சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. பாதுகாப்பு உணர்வு அதிகமா இருக்குங்க. நண்பர்களுக்காக செலவு செய்வீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழிலால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை பளு இல்லாம அமைதியா வேலைக்கு போறது வர்றதுமா சந்தோஷமா இருப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலைகளை முழுமையா முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் நிலையில கொஞ்சம் சோர்வாதான் இருப்பீங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காம இருக்கிறது நல்லது. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். குடும்ப கௌரவம் உயரும். பண பிரச்சனை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.